வணக்கம். முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து முதல் பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் திப்புத்தோளார் என்ற பெயர் கொண்ட புலவரால் பாடப்பட்ட பாடல். இந்த பாட்டு தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. யார் இடத்துல பேசுகிறான்னு பார்த்தா தலைவனிடத்துல பேசுகிறா. இப்போ பாட்டு எழுந்த பின்னணி, அதாவது எதற்காக இந்த பாடல் எழுந்தது, தோழி எதற்காக தலைவனிடத்தில் பேசினாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஒரு தலைவனும் தலைவியும் நீண்ட காலமாக அந்த களவு வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அதாவது களவு வாழ்க்கைங்கிறது திருமணத்திற்கு முந்தி அந்த தலைவனும் தலைவியும் யாருக்கு தெரியாமல் சந்திச்சுக்குவாங்க இல்லையா, அதுதான் களவு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. தலைவிக்கு தலைவனை திருமணம் பண்ணிக்கணும், இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு நல்லபடியாக வாழணும் அப்படின்னு ஒரு விருப்பம். ஆனால் தலைவன் என்ன பண்ணுறான்னா காலம் தாழ்த்துறான். அப்பிறகு திருமணம் பண்ணிக்கிறேன், இப்போது இந்த களவு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய இந்த காதல் வாழ்க்கை இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தலைவன் முடிவு பண்ணுறான். அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே தலைவிக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அப்போது தோழி என்ன பண்ணுறான்னா, தலைவனை நான் இன்றைக்கி நான் போய் சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தலைவி அந்த இடத்துக்கு வர வேண்டான்னு சொல்லிடுறா அந்த தோழி. இப்படியாக ஒரு நாள் தோழி வந்து தலைவனுக்காக காத்துட்ருக்கா. அப்போது தலைவன் வர்றான். தலைவனுக்கு அங்கே தலைவி இல்லையே, அந்த இடத்துல தோழி நிற்கிறாளே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான் தலைவன். அப்போ வரும்போது தலைவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, தலைவிக்கு கொண்டு வர்றதுக்காக பரிசாக வந்து செங்காந்தல் பூ கொண்டு வந்திருக்கிறான். இப்போ நம்ம இன்றைக்கி பூ கொண்டு வந்து கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பூக்கள் கொண்டு வந்து கொடுக்குறான். அந்த செங்காந்தல் பூக்களை கொண்டு வந்து கொடுக்குறான். அது நல்லா சிவப்பு நிறம் கொண்ட பூ அது. அதை கொண்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு வந்து நிற்கிறான். வந்து அது வந்து கையுறைன்னு சொல்லுவாங்க. அதாவது தலைவிக்கு அன்பளிப்பாக பரிசாக கொடுக்கறதுக்காக அந்த பூக்களை கொண்டு வந்திருக்கிறான். அப்போது அப்போ அப்போ தோழிகிட்ட கேட்குறேன், எங்கே தலைவி எங்கே? தலைவிக்காக நான் வந்து இந்த மாதிரி பூ கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த நேரத்தில் அந்த தோழியானவள் தலைவனுக்கு என்ன பதில் சொல்கிறா அப்படிங்கிறதான் பாட்டு. பாடல் மொத்தமே நாலு வரி தான் பாருங்க. செங்களம் படக்கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை கழல் தொடி சேய் குன்றம் குருதிப்பூவின் குலை காந்தட்டே. செங்களம் அப்படிங்கிறது சிவந்த போர்க்களம். நமக்கு தெரியும், போர்க்களத்தில் வீரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கும் போது அங்கே அங்கே வெட்டுறது குத்துறது எல்லாம் நடக்கும். அப்படியே அந்த போர்க்களம் என்னவா போயிடுச்சுன்னா சிவந்து போயிருச்சான். அதைத்தான் சிவந்த போர்க்களம், அதுதான் செங்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இதில் அவுணர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அவுணர் அப்படிங்கிறதுக்கு வந்து அசுரர்கள் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேய்த்தங்கிற ஒரு சொல் இருக்குது, அதுக்கு அழித்த அப்படிங்கிற ஒரு பொருள். கோடு அப்படிங்கிறதுக்கு தந்தம் அப்படிங்கிறத பொருள். கழல் அப்படின்னா அந்த வீரர்கள் காலில் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த இப்போது பெண்கள் காலில் சிலம்பு அணிஞ்ச மாதிரியே ஆண்கள் அன்னைக்கு கழல் அணிந்திருப்பார்கள், அதான் வீரக்கழல்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சேய் அப்படிங்கிறது, இந்த பாடலில் வரக்கூடிய சேய் அப்படிங்கிறது முருகனை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்குது. முருகனை சேயோன்னு சொல்லுவாங்க நம்ம தொல்காப்பியத்தில். அதே மாதிரி குருதி அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க. அந்த குருதி அப்படின்னா ரத்தம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் காந்தல் அப்படின்னா காந்தல் பூக்கள், செங்காந்தல் பூக்கள் சிவந்த நிறத்தில் இருக்கும், அது அர்த்தம். சரி, இப்போது அந்த தோழி வந்து தலைவனிடத்துல பேசுகிறா பாருங்க. என்ன பேசுகிறான்னா, குறிஞ்சி நில தலைவனே. அந்த தலைவன் வந்து குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலம்னா நமக்கு தெரியும், மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குறிஞ்சி நிலத்துக்குரிய கடவுளாக முருகப்பெருமானை சொல்லுவாங்க. அப்போ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பற்றிய செய்தியும் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ அந்த தோழி பேசுகிறா. அந்த தோழி இந்த தலைவனை பார்த்து, குறிஞ்சி நில தலைவனே, அந்த போர்க்களம் அப்படியே செவந்து போகிற மாதிரி, அந்த போர்க்களம் அப்படியே செந்நிறமாகும்படி அசுரரை கொன்று அழித்தவன் யாருன்னா முருகப்பெருமான். அந்த அசுரரை கொன்று அழிச்சதுனால அந்த முருகன் கையில் இருந்த அந்த அம்புகள் எல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா செவந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் யானைகளினுடைய தந்தங்கள், அந்த போர்க்களத்தில் யானைகள் இருக்கும் இல்லையா, அது எதிரிகளை எல்லாம் போய் குத்துனதுனால அதனுடைய தந்தம் இருக்கும் இல்லையா, அந்த கோடு, அந்த அதுகெல்லாம் கூட செவந்து கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் வீரக்கழல் அணிந்திருப்பான் இல்லையா முருகன், அந்த அந்த முருகனுடைய மலைப்பகுதியில் ரத்தம் போல சிவப்பாய் பூக்கக்கூடிய அந்த காந்தல் மலர்கள் ரொம்ப அதிகம். எங்ககிட்டையும் அந்த செங்காந்தல் பூக்கள் இருக்குது, நீ நீ அதனால் நீ வந்து எங்களுக்கு இந்த தலையுடை தர வேண்டாம், அந்த கையுறை பொருள் எங்களுக்கு நீ தர வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அந்த தோழி சொல்கிறா. அப்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தலைவன் கொண்டு வந்திருக்கிறது செங்காந்தல் பூக்கள். அப்போது அந்த செங்காந்தல் பூக்கள் வந்து எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா எங்களுடைய நாட்டிலேயே அது அதிகமாக கிடைக்குது. அந்த அந்த செங்காந்தல் பூவை தான் சொல்கிறாங்க. போர்க்களம் எப்படி செவந்து போகிற மாதிரி அசுரரையெல்லாம் முருகன் அழித்தான். அந்த அம்புகளெல்லாம் அந்த அசுரரை அழிக்கும்போது அந்த அம்புகள் பட்டு தான் இறந்துருப்பாங்க, அந்த அம்பெல்லாம் செவந்து போச்சு. அப்புறம் போர்க்களத்தில் இருந்த யானைகளுடைய தந்தங்கள் எல்லாமே செவந்து கிடக்குது. அதே அப்படிப்பட்ட அதே மாதிரி எங்களுடைய மலையில் ரத்தம் போல் சிவப்பாய் பூக்கக்கூடிய அந்த செங்காந்தல் மலர்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ எங்ககிட்டையும் பூக்கள் இருக்குது, அப்போது நீ கொடுக்கக்கூடிய பூக்கள் வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ கொடுக்கக்கூடிய பரிசு எங்களுக்கு வேண்டாம், எங்ககிட்டயே அது இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ இப்படி கொண்டு வந்து கொடுக்கறத நாங்கள் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். எதற்காக அப்படி சொல்கிறான்னா, சொல்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதை தலைவன் வந்து தலைவியை திருமணம் பண்ணிக்கலையே, காலம் நீ நீட்டிச்சுக்கிட்டே போகிறான். இப்போ நமக்கு பிடிச்சமானவங்க ஒன்று கொடுத்தா தானே வாங்கிக்க முடியும், நமக்கு விருப்பம் இல்லாத எப்படி வாங்கிக்க முடியும்? அப்போது ஒரே வழி என்ன அப்படின்னா, தலைவியை நீ திருமணம் பண்ணிக்கணும் திருமணம் பண்ணிக்கணும் நீ தலைவியை சந்திக்கணும்னா அதை விட்டுட்டு வேறு வழியே கிடையாது அப்படிங்கிறத அந்த தோழியானவள் தலைவனுக்கு புரிய வைக்கிறான். அந்த அந்த அர்த்தத்தில் தான் நம்ம எடுத்துக்கணும். இங்கே நேரடியாக பாடல் அந்த பொருள் சொல்லலை. என்ன சொல்கிறான்னா, எங்ககிட்டையும் பூக்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா எங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய அந்த பரிசு வேண்டாம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்போ நீ மறுபடியும் தலைவியை சந்திக்கணும்னு நினச்சா நீ அவளை வந்து திருமணம் பண்ணிக்கோ, திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு வாழ்ந்தால் போதுமானது, வேறு எதையும் நீ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ கொடுக்கக்கூடிய பரிசோ தலையுடையோ, தலையுடையங்கிற பூக்களாலான ஆடை, அந்த பூக்களால் செய்த அந்த பூங்கொத்துக்கள் மாதிரி இருக்கிறதெல்லாம் தலையுடை அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அப்போ அதை நீ கொடுத்து கொடுக்க வேண்டாம், எங்ககிட்டயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த தோழியானவள் அந்த தலைவன் கொடுத்த அந்த கையுறை பொருளை அவள் வந்து மறுக்கிறா. அப்போ இதன் மூலமாக அவள் என்ன புரிய வைக்கிறா அப்படின்னா, தலைவியை விரம் விரைவில் நீ திருமணம் பண்ணிக்கிறது மட்டும்தான் சரியான வழியே தவிர மற்றபடி நீ கொடுக்கக்கூடிய எந்த பொருள்களுமே எங்களுக்கு வந்து என்னது என்னது தேவையில்லை அப்படிங்கிறத புரிய வைக்கக்கூடிய வகையில் தான் பாடல் அமைஞ்சிருக்கு. மறுபடியும் பாடலை பாருங்க. செங்களம் படக்கொன்று அவுணர் தேய்த்த செங்கோல் அம்பின் செங்கோட்டு யானை களல் தொடி சேய் குன்றம் குருதி பூவின் குலை காந்தட்டே. குறிஞ்சி நில தலைவனே, போர்க்களமே செவந்து போகிற மாதிரி அசுரர்களை கொன்று அழித்ததால அம்புகள் செவந்து போச்சு, யானைகளினுடைய தந்தங்கள் செவந்து போச்சு, வீரக்கழல் அணிந்த முருகனுடைய அந்த மலையில ரத்தம் போன்று சிவப்பாய் போகக்கூடிய செங்காந்தல் மலர்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்ககிட்டையும் செங்காந்தல் தலையுடை உள்ளது, அதனால் நீ கொடுக்கக்கூடிய இந்த கையுறை எங்களுக்கு வேண்டாம், நீ கொடுக்கக்கூடிய பூக்கள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த தோழியானவள் மறுக்கிறாள். இதன் மூலமாக அந்த தலைவியை திருமணம் பண்ணிக்கணும்னா, தலைவியை சந்திக்கணும்னா நீ விரைவில் திருமணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறத அந்த தோழி புரிய வைப்பதாக பாடல் உள்ளது.